அழகா ஒத்தல் ஒத்தல் தடை விட்டு விட்டுட்டீங்களேப்பா. மாவீரன காலை. ஏங்க இவரே இவரை விரட்டி விடுங்க. இந்த பையன் உள்ள இல்ல தம்பி, அவரை விரட்டி விடுங்க சார். அந்த பையனை விரட்டி விடுங்க சார். அவனை முதல்ல அடிச்சு விரட்டி விடுங்க. இதே குழப்ப போச்சு. இதே என்ன காலம் என்ன அவர் என்ன காய்ச்சி ஒரு கடை பத்மநாதன் மாடுப்பா. சார் காவல்துறை ஒரு அன்பான வேண்டுகோள் சார். ஒரு நிமிஷம் இருக்கு. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தம்பி பிடிங்க. ஏங்க அவனை பிடி தூக்கி போடுங்க அவன் பையனை. அவன் காலாவதியான மருந்தை சாப்பிட்டு உள்ள நின்றுட்டு இருக்கான். அரசு சொல்றதை கேளுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரங்கன் மாடுப்பா. பாலா குரூப்ஸ் அரங்கன் மாடு. குடிப்பா, தொட்டுப்பாரு, தொட்டுப்பார், தொட்டுப்பாரு, தொட்டுப்பாருன்னு துள்ளி குதிச்சு விளையாடுற காலை கூப்பிடுதுப்பா. முடிஞ்ச பிடிப்பாரு. சூப்பர் மாடு. மயில காலை நல்ல சுத்தமான தொட்டுப்பாரு. ஒத்தா பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி. ஒரு ஆள் மட்டும் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. ஐப்பாரு ஐப்பாரு ஐப்பாரு. ஒருத்தர் தும்மலை பிடிக்க. சங்க தமிழ் வளர்த்த மதுரை மண், வீரமிக்க மதுரை மண். கொம்ப பிடிக்காம பிடி. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது அவர் தும்மில பிடிக்கிறார். நீ எதுக்கு பிடிக்கிறீங்க? யாருமே ஆயிட்டீங்களா? மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அண்ணா வெளிக்காசு எங்க சார் கொடுப்பாங்க, நீங்க வாங்கிக்கோங்க. கழுகர் கடை முப்புரியார் சாமி மாடு கார்த்திக் பி ஆர் ஜல்லிக்கட்டு மாடு. தொட்டு பாரு. வாடா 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 காரிக்கால மச்சக்கால வாடா வாடா வெளியில வாடா பார்த்தலாம் வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். பார்வையே சரியில்லையே. பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இந்த கருப்பன் தான் நாலு பேர்த்தை பந்தாடக்கூடியவன். பில்டப் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க, தூக்கி போடுற கருப்பா. பில்டப் எல்லாம் கொடுத்து வச்சு அமுக்கிட்டாங்களே. வீரர் வெற்றி பெற்றார். காமேஷ் மாடு
தம்பி டேய் டேய் பயில்வான் தள்ளி போடா.
புரியுமா? தொட்டு பாரு. பிரதர், கொஞ்சம் கொஞ்சம் வெளியில போய்
டேய் தம்பி மாட்டுக்கார தள்ளி போங்க. சார் நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, உங்களுக்கு கீழே ஒருத்தர் வீடியோ தொங்கிட்டு இருக்கேன் பாருங்க.
தொட்டு பாரு.
உங்க வீடியோ கேமரா பூரா கீழே தள்ளி விட போறேன். அவனை இறக்கி விடுங்க.
சார் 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 கொஞ்சம் ப்ளீஸ் சார். சார் சொல்றாங்க ப்ளீஸ் கொஞ்சம் தயவுசெய்து.
தள்ளி போங்க தம்பி, தள்ளி போயிரு. அப்புறம் மாட்டுக்கு பரிசு கிடைக்காது. தள்ளி போயிரு. மாட்டு பரிசு மாடு வெளியில வர மாட்டேங்குது. கய கயிறு போட்டு இழுத்துட்டு போ.
சூப்பர், அருமையான மாடு. ஐயா ஐயா, எதுக்காக மதி. வாடா வாடா தங்கப்பிள்ளை, வாடா வாடா கருப்பா, வந்துடுறா கருப்பா, உயர்ந்துடா. பதினஞ்சு கே கே நகர் மணிராஜா மாடு. ஒரு ஆள் ஏன் தம்பி ஒரு ஆள் விட்டுரு தம்பி. ஆனா ஒரு ஆள் கொடுங்கய்யா.
தம்பி டேய் தம்பி நீ வீடியோ எடுத்துக்கிட்டே நிக்கிற, போ வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றது. மாடு பிரதேஷ் சந்தியாகப்பர் கோயில் மாடுப்பா. சந்தியாகப்பர் கோயில் மாடு. அங்க நிக்கிற பிரதர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர். தம்பி எல்லாம் கொஞ்சம் வெளியில போயிருங்க.
இருக்கல
ஒரு ஆள் ஒரு ஆள் சிவந்தம்மாள் மாடு, தோப்பூர் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். முன்னூறு மாடு வெற்றி பெற்றார். அருமையான மாடு. ஒரு அண்டா காசு புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார்.
தம்பி டேய்
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. பிடிக்காம ஒத்தையா புடி, ஒரே ஒரு ஆள் புடி. நான் தங்க காசு வாங்குற தம்பி மாட்டுக்காரு. ஏய் சேப்பு சேப்பு கயிறு யாரா நீ?
தம்பி மாட்டு கயிறு வாங்கிட்டு போங்கயா.
யாரோ வாங்கிட்டு போங்க, இங்க விட்டா நம்மால வாங்கிட்டு போயிடுவாங்க. நீ கதறினாலும் படுத்து உருண்டாலும் அஞ்சு நிமிஷம் தான். கடைசி ஐந்து நிமிடம். உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், நாலு நிமிஷம் வச்சுப்போம். எப்படி இருந்தாலும் என் கண்ணு தவிர எதுவும் குடிக்க மாட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது. கடைசி மூன்று இந்த ஆகாஷ் மாடா பொன்னாகரம் சீடர்கள் ஆகாஷ் நந்தகோபால் மாடு. அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் படிக்கூட சொல்லியிருக்காங்க. பேரு ஊரு அவ்வளவுதான். பெண்ணாகரம் ஆகாஷ் நந்தகோபால் தம்பிகள் மாடுப்போம். ரிவர்ஸ்ல பிடிக்கக்கூடாது. முன்னூத்தி மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடை ரிவர்ஸ்ல பிடிச்சாலும் வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மொச்சிகுளம் லிங்கப்பாண்டி மாடுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். வீரர் ஜெயிச்சூர் மாவட்டம் அபு பிரதர்ஸ் தளவாய்ப்பட்டினம் ஏ கே ராவணன் மாடு மித்திரன். அருமையான வீரர்.
காஞ்சாபுரம் வல்லவனம் கருப்பசாமி மாடு பி கே பிரதர்ஸ் மாடு கடைசி மாடு இந்த பேஜுக்கு சார். அப்படியே இந்த மாதிரி ஓபன் பண்ண வேண்டாம் சார். ஒரு ஆள் ஒரு ஐயோ பூரா பேர் விழுந்த அமுக்கிறாயிலே, போச்சு போச்சு போச்சு, ஆத்தாடி கதற விடுறாயிலே.